முதலாம் உலகப் போர் எப்போது தொடங்கியது? சரியான விடை 1914. அறை வெப்பநிலையில் திரவமாக இருக்கும் உலோகம் எது? சரியான விடை பாதரசம். ஒலிம்பிக் கொடியில் எத்தனை வளையங்கள் உள்ளன? சரியான விடை 5. சூரிய ஒளியில் உள்ள விட்டமின் எது? சரியான விடை விட்டமின் டி. தன்னுடைய காதை தானே அறுத்து கொண்ட ஓவியர் யார்? சரியான விடை Vincent van Gogh. CN tower எங்குள்ளது? சரியான விடை டொரண்டோ. அமெரிக்காவின் மிகப்பெரிய மாநிலம் எது? சரியான விடை அலாஸ்கா. நீர் நாய்கள் எந்த வகையான வீட்டை கட்டுகின்றன? சரியான விடை அணை. எந்த விலங்கு எதிரொலி கண்டறிதல் முறைமையை பயன்படுத்தி வேட்டையாடுகின்றது? சரியான விடை வௌவால். ஒலிம்பிக் போட்டியில் குறுகிய தூர ஓட்டப்பந்தயத்தின் பெயர் எது? சரியான விடை 100 மீட்டர். எந்த பறவையால் பின்னோக்கி பறக்க முடியும்? சரியான விடை ஓசனிச்சிட்டு. பகு என்ற தலைநகரம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது?
சரியான விடை அசர்பைஜான். 2023ஆம் ஆண்டில் எந்த ஆசிய நாட்டில் கடுமையான வெள்ள பேரழிவு ஏற்பட்டது? சரியான விடை சீனா. ரெட் ஸ்கொயர் எந்த நகரில் ஒரு புகழ்பெற்ற இடமாக உள்ளது? சரியான விடை மாஸ்கோ. உணவு மற்றும் பானங்களில் உள்ள பாக்டீரியாவை வெப்பத்தை பயன்படுத்தி அழிக்கும் செயல்முறையின் பெயர் என்ன? சரியான விடை பாஸ்டுரைசேஷன். பாலில் உள்ள கிருமிகளை அழிக்க சுமார் 72 பாகசி வெப்பநிலையில் எத்தனை வினாடிகள் சூடாக்க வேண்டும்? சரியான விடை 15 வினாடிகள். 2 மணி நேரத்தில் எத்தனை நிமிடங்கள் உள்ளன? சரியான விடை 120. உலகின் மிக உயரமான நிலவாழ் விலங்கு எது? சரியான விடை ஒட்டகச்சிவிங்கி. முயாய் தாய் என்றால் என்ன? சரியான விடை தற்காப்பு கலை. பார்த்தீனன் கோயில் எந்த நகரத்தில் உள்ளது? சரியான விடை ஏதென்ஸ்.